Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வளர்க்குற செடிகளை தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா மாடி தோட்டத்தையும் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து வீட்டுக்கு பின்னாடி தான் இந்த செடி வந்து வச்சுருக்கோம். இது என்னென்னா அழகு செடி. எங்கள் ஊர் சைடு வந்து பட்ரோஸ் சொல்லுவோம், பட்ரோஸுன்னு சொல்லுவோம். இதில் வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது. இது வந்து நல்லா வளர்ந்தா இப்படி தான் இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது வேரோட தான் ஊண்டி வைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சும்மா நம்ம உடச்சிட்டு வச்சா கூட சூப்பராக வந்துடும். இது வந்து வெயில் நேரத்தில் தான் நல்லா பிரைட்டாக இருக்கும். மழை நேரத்தில் வந்து டக்குன்னு வளரும். நிறைய கலர்ஸ் வந்து இதில் இருக்குது. ரோஸ், எல்லோ, ஒயிட் இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. இது இருந்தாலே போதும், ரொம்பவே வீடு அட்ராக்டிவாக இருக்கும். இதில் வந்து இதை வந்து மாடியிலையும் வச்சுக்கலாம், வீட்டுக்கு பின்னாடியும் வச்சுக்கலாம், முன்னாடியும் வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மாடி தோட்டத்தில் வந்து நம்ம வைக்கலாம். என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். இது வந்து என்னதுன்னா புதினா செடி. புதினா நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வருவோம்ல, அது அது வந்து ஊண்டி வச்சுருக்கேன். வளருதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த மல்லி போட்டிருக்கேன், தெரியுதா மல்லி? இதை வந்து இடித்து இடித்து போடணும். இந்த தெரியுது பாருங்கள், கொஞ்சம் ஜூமிங் காட்டு.
ம் ம் சொல்லவே தேவையில்ல அதெல்லாம்.
இந்த மல்லி இது வந்து போட்டிருக்கேன், வளருதான்னு பார்ப்போம். அப்புறம் இந்த இடத்துல வந்து இந்த தெரியுதா மேலாப்பில் மிளகா செடி, காஞ்ச மிளகா இருக்குல்ல, அதில் உள்ள விதை விதையை வந்து சும்மா மேலாப்பில் வந்து போட்டிருக்கேன். இந்த டப்பா சும்மா வேஸ்ட்டாக கிடந்துச்சு. சரி மழையில் நட்டு வச்சா வளரும்னு சொல்லிட்டு அதோட நான் போட்டு வச்சுருக்கேன். டப்பாவே கொஞ்சம் உடஞ்சிட்டே இருக்கும். சரி மாடியில் வளர்த்து பார்ப்போம்னு சொல்லிட்டு கீழேயும் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இதை வந்து நான் என்றைக்கோ ஒரு நாள் ஊண்டி வச்சேன். அது வந்து நல்லா தழைஞ்சிருக்கு. அதோட தான் சரி இன்றைக்கி வந்து இதை வந்து ஊண்டி வச்சேன். இப்போ வந்து அடுத்த இடத்த பார்க்கலாம். இந்த சட்டி வந்து சும்மா கிடந்துச்சு. அதோட அதில் மண்ணள்ளி போட்டு பப்பாளி செடி வந்து நிறைய முளைச்சிருந்துச்சு. இது கொஞ்சம் கீழே வேறு இப்படி இருக்குது. அதோட சரி சொல்லிட்டு இதில் வந்து ஊண்டி வச்சுட்டேன். இதுலேயும் கொஞ்சம் மல்லி வந்து போட்டேன். மல்லி இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாவக்காய் விதைலாம் இருந்துச்சு. பாவக்காய் விதை இந்த இடத்துல போட்டு விட்டேன். வளர்ந்தா இப்படி கொடியாக இந்த இடத்துல வந்து இங்கே நான் போட்டிருக்கேன் பாவக்காய் விதை, பீக்கங்காய் விதை இதெல்லாம் போட்டிருக்கேன். கொடியாக வந்தால் இதில் அப்படியே இது பண்ணிக்கலான்னு. இது வந்து பட்ரோஸ் செடி. இது வந்து சூப்பராக இருக்கும், வச்சோடனே தழைஞ்சிரும். இப்படி இதை இதுக்கு வேர்லாம் தேவையில்லை. இப்படி இதை உடச்சி சின்னதாக இதை வந்து இப்படி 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 ஊண்டி வச்சா கூட இது வந்து தழைஞ்சிரும். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இதை வந்து ஊண்டி வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. இதுவும் அப்படி தான், வெயில் நேரத்தில் தான் நல்லா பூ பூக்கும், பூலாம் மலரும். இது மாதிரி நிறையா செடி ஊண்டி வச்சுருக்கேன். இங்கேயும் வந்து மிளகா செடிலாம் போட்டேன். அப்புறம் வந்து இஞ்சி ஊண்டி வச்சேன். இந்த தெரியுதா இஞ்சி? இது வந்து இஞ்சி வந்து வளர்ந்துருக்கு, நான் பார்த்துருக்கேன். அதோட சரி மேலே வந்து மாடி தோட்டத்திலே வளருதான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு ஊண்டி வச்சுருக்கேன். இந்த ஓரங்கள், இந்த ஓர ஓரத்தை இந்த ஓரங்கள் எல்லாத்துலேயுமே நான் வெங்காயம் ஊண்டி வச்சுருக்கேன். இந்த தெரியுதா? வெங்காயம் ஊண்டி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் நம்ம கடையில் வாங்குவோம்ல, இந்த பின்னாடி வந்து வேர் இருக்கும். அதை வந்து இப்படி கீழே வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி ஓரத்தில் தான் ஊண்டணும் தவிர இந்த சைடு வந்து ஊண்டக்கூடாது. அதுக்கப்புறம் நான் பூண்டும் கூட ஊண்டி வச்சுருந்தேன். சரி வளருதான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு இந்த எந்த இடத்துல ஊண்டி வச்சேன்னு தெரில, இங்கே எங்கேயோ இருக்கும். இந்த இதையும் இப்படி பின்னாடி வெளியே வச்சு இப்படி வந்து ஊண்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே கூட அந்த விதை கூட போட்டு வச்சேன், எங்கன்னு தெரியல. விதையை எங்கடா காணோம்? இங்கே வந்து தெரியல, எங்கிட்டு போட்டோன்னா எங்கிட்டு போட்டோன்னு தெரியல. நிறையா விதைலாம் போட்டு வச்சேன். அவ்வளோதான், நம்ம மாடி தோட்டம் வளருதான்னு பார்த்துட்டு அடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். தக்காளி விதை கூட கொஞ்சம் போட்டேன். தண்ணி மழை பெய்யும் நினச்சேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றலை. இப்போ வந்து சும்மா இப்படி தொளிச்சு விட்டுக்கலாம். தக்காளி விதை வந்து இந்த எடுத்து இப்படி காய போட்டிருந்தேன். இதையும் இந்த இருக்கா தக்காளி விதை, இதுவும் தக்காளி விதை. இதையும் சும்மா எது வளருதோ வளரட்டும், எல்லாத்தையும் போட்டு வைப்போன்னு சொல்லிட்டு போட்டேன். அவ்வளோதான். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். மாடியில் இந்த மாதிரி பேக்கில் வந்து ஒரு வளர்ந்த உருளைக்கிழங்கு, அந்த லைட் லைட்டாக நம்ம வெளியே வச்சுருந்தா வளர்ந்துருக்குமா அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சு. சரி அதை முளைக்குமான்னு பார்க்குறதுக்காக மேலே வச்சுருந்தோம். ஒன்றே ஒன்று தான் வச்சுருந்தோம். அது நிறையா வந்திருக்கு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நம்ம காலிஃப்ளவர் வளர்த்துருக்கோம், பீட்ரூட், நிறைய செடி வந்து இந்த மாதிரி நம்ம வளர்த்துருக்கோம். இது வந்து கீழே நம்ம சாப்பிட்டு போட்ட இடத்துல வந்து நிறையா பப்பாளி செடி வந்து வளர்ந்துருந்துச்சு. இந்த இடத்துக்கிட்ட என்ன செடி வச்சுருந்தாலும் நல்லா வளரும். ஆனால் ஒழுங்காக பாதுகாக்காம தான் எல்லாத்தையும் காடு வந்து கடிச்சிட்டு போயிடுது.
இந்த பிளேஸ் வந்து வீட்டுக்கு முன்னாடி ரொம்பவே சூப்பராக இருக்கும். முன்னாடி நான் இதை வச்சுருந்தேன், ரொம்ப அழகாக இருக்கும் படர்ந்து. இப்போ தான் அது இல்லை. சரி, நம்ம ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்தையுமே நட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு நட்டு வச்சுருக்கேன். ரொம்பவே அழகாக இருக்கும். சாப்பிட்டு போட்ட எல்லாமே இங்கே வந்து முளைக்கும். இது வந்து எலுமிச்சை பழம், ரொம்பவே அழகாக இருக்குது இதை பார்க்கவே. இதுவும் நல்லா வளர்ந்துருந்துச்சு. ஆடு மாடு வந்து கடிச்சிட்டு போயிடுச்சு. திரும்ப அந்த மழை பெஞ்சதில் வந்து வளர்ந்துருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த செடியோட விதை வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஆனால் அது வந்து பச்சட்டின்னு தான் இருக்கும், பழுக்காது. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட. ஆனால் இந்த செடி ஃபுல்லாமே முள்ளாக தான் இருக்கும். எப்படி இதை வந்து ஆடு சாப்பிட்டுச்சுன்னு தான் தெரில. மாடியில் வந்து சொல்லியிருப்பேன், கீழே வந்து தழைஞ்சிருக்கு புதினா அப்படின்னு சொல்லிட்டு, அது இதுதான். இங்கேயும் தக்காளி செடியும் இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் மல்லி போட்டிருக்கேன். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனலில் புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.